ஒரு நாள் சீடன் ஆசானை கேட்டான். குருவே, குண்டலினி எழுச்சி என்றால் என்ன? அது உடம்புக்குள்ள எப்படி பயணம் பண்ணுது? ஆசான் மெதுவா சிரிச்சார். கேள் மகனே, இது சாதாரண உடல் கதை இல்லை. இது ஒளியின் பயணம். நம்ம உடம்புக்குள்ளே மூணு நாதிகள் இருக்கு. இடா, பிங்கலா, சுஷும்னா. இவை மூன்றும் தலையோட நடுவுல இருக்கிற ஒரு பிரகாசமான இடத்துல வந்து சேருது. அதுதான் மூன்றாவது வென்ட்ரிக்கிள்னு சொல்லப்படுற மூளை நடுவுல இருக்கிற ஒளி நிரம்பிய குகை. அந்த இடம் எதால நிரம்பி இருக்கு தெரியுமா? மூளை நீரால், செரிப்ரோ ஸ்பைனல் திரவத்தால், CSF. அது வெறும் நீர் இல்ல, ஒளியை ஏந்திக்கிற அமிர்தம். ஒரு நாள் மனிதனுக்குள்ள தூங்கிக் கிடந்த குண்டலினி சக்தி விழிச்சிக்குச் சொன்னா, அந்த சக்தி இடா பிங்கலா நாதிகளை உயிர்ப்பிக்குது. அப்புறம் அந்த சக்தி இந்த மூன்றாவது வென்ட்ரிக்கிள் பகுதிக்குள் நுழையுது. அந்த கணம் பைனியல் சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பி மின்னல் போல் உயிர் பெறுது. ஏன் தெரியுமா? CSF அந்த சக்தியை மின்சாரம் மாதிரி கடத்துது. இது எல்லாம் கண்களுக்கு தெரியாத சூட்சும உடலில் நடக்கிற மாற்றம். ஆனா அதன் விளைவு நரம்பு மண்டலமெங்கும் தெரியும். சுஷும்னா நாதி எங்க ஓடுது தெரியுமா? முதுகெலும்புக்குள்ள ஓடுற அந்தலேயே. முதுகெலும்பு முடிவுற இடம் இருக்கு. முதல், இரண்டாம் இடுப்பு எலும்புகளுக்கிடையே. அதுக்கு பேரு கோனஸ் மெடுலாரிஸ். அங்கிருந்து ஒரு மெல்லிய நூல் மாதிரி ஒன்று தொடங்குது, ஃபிலம் டெர்மினாலே. அது போய் முடிவுற இடம் வால் எலும்பு, காக்சிக்ஸ். இந்த ஃபிலம் டெர்மினாலே என்ன வேலை செய்யுது தெரியுமா? முதுகெலும்பின் அடிவரை கொண்டு போகுது. ஒளி சக்தி பயணம் பண்ணுதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஒளி சக்திதான் குண்டலினி. அதனால்தான் குண்டலினி சக்தி வால் எலும்பிலிருந்து ஃபிலம் டெர்மினாலே வழியா மேலே எழுந்து கோனஸ் மெடுலாரிஸ், முதுகெலும்பு நடுவுல இருக்கிற நுண்கால்வாய், நான்காவது வென்ட்ரிக்கிள், அதுக்கப்புறம் மூன்றாவது வென்ட்ரிக்கிள் அங்க வந்து சேருது. அந்த இடத்துல இருக்கிற தாலாமஸ், ஹைப்போதாலாமஸ் எல்லாம் உயிர் பெறுது. குண்டலினி மேலெழும்போது ஒவ்வொரு சக்கரமா, ஒவ்வொரு சக்தி மையமா ஒளி பாயுது.
CSF மின்சாரமடைஞ்சு மூளை மையங்களையெல்லாம் தூண்டுது. மறைந்திருந்த திறன்கள் ஒன்றொன்றா விழிக்குது. அதனாலதான் குண்டலினி விழிச்சவங்க சொல்வாங்க, என் உடம்பே மாறிடுச்சு, நரம்புகள் வேற மாதிரி உணருது, உள்ளே ஒளி ஓடுது ன்னு. இது கற்பனை இல்ல மகனே, உடம்புக்குள்ள நடக்கிற ஒளியின் பரிணாமம். ஆசான் சொன்னதை கேட்டு சீடன் மௌனமா தலை வணங்கினான். ஏனென்றால் அது அறிவு இல்ல, அனுபவத்துக்கான அழைப்பு.